யாழ்ப்பாணத்தில் ஒருவரை அவர் பார்க்கும் தொழிலுடன் இணைத்து அடையாளப்படுத்துவது ஒரு மரபு. இப்படி நாம் அன்றாடம் பார்க்கும் பழகும் பலரை நகைச்சுவை பாத்திரங்களாக படைத்து மக்களிடையே அறிமுகப்படுத்தியவர் KS Balachandran. அந்த வகையில் படைக்கப்பட்ட ஒரு மறக்க முடியாத பாத்திரம் ஓடலி ராசையா. யாழ்ப்பாணத்தில் அரசாங்க வைத்தியசாலைகளில் இப்படிப்பட்ட ஓடலிமாரை நீங்கள் பார்த்திருக்கக்கூடும்.
நான் தான் ஓடலி ராசையா. என் அப்பரும் ஓடலியா இருந்தவர், என் பாட்டனாரும் ஓடலியா இருந்தவர். நானும் ஓட இல்லாமல் ஓடலி ராசையாவா வந்தேன். உங்களோட டாக்குத்தரையா எழுதுற எழுத்தெல்லாம் எனக்கு ஒரு ஆளுக்கு தான் விளங்கும். உங்களுக்கு சொன்னா என்ன, முந்தி எங்கட ஆஸ்பத்திரியில வேலை செய்த ஒரு பொடியன் டாக்குத்தர், ஒரு இளம் வயசு டாக்குத்தர் தன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு எழுதின கடிதங்கள் எல்லாம் அந்த பெட்டை என்னட்ட கொண்டு வந்து தான் நான் தான் வாசிச்சு சொல்றேன், நான் என்ன எழுதியிருக்கேன். அப்படி டாக்குத்தரையா எழுதுற எழுத்தெல்லாம் எங்களுக்கு தான் விளங்கும். அவர் எழுதுறத நான் என்னண்டாலும் நினைச்சு தருவேன், நீங்கள் வேண்டி குடிக்கிறது உங்களோட தலை வீதி தலை எழுத்து. எல்லா வருத்தக்காரரும் வரிசையா வாங்கிலுகள்ல இருங்கோ. உங்களோட தாச்சி விளையாட என்னால் இயலாது, ஓடி பிடிச்சு விளையாட இயலாது, வரிசையா இருக்க வேணும். டாக்குத்தரையா இப்பதான் வந்தவர், நம்பரின் படி போக வேணும். வயது குதிராஜான, வயது குதிராஜான, என்னது வயது குதிராஜான்? டேய், என் அப்ப எனக்கு வச்ச பேர் ராசையா, எல்லாரும் கூப்பிடுறது ராசையா அண்ணன். நீ என்ன வயது குதிராசையான்? இல்ல, எனக்கு வயது குதி என்ன? உனக்கு வயது குதோ. சரி சரி இரும், நான் டக்குன்னு அனுப்புறேன். இங்கே வேறும் சாப்பாடு பிறகு 3 நேரம் 3 குளிசை, பச்சை சிவப்பு மஞ்சள் 3 குளிசை சாப்பாடு பிறகு 3 நேரம். என்னது சாப்பாட்டுக்கு வழி இல்லை? அப்ப பரவாயில்ல. சாப்பாடு பிறகு எடுத்தாலும் ஒன்றுதான், சாப்பாட்டுக்கு முந்தி எடுத்தாலும் ஒன்று, ஏன் சாப்பாடா சாப்பிட்டாலும் ஒன்றுதான். கொஞ்ச நேரம் விட்டனென்றால் என்னட்டே சாப்பாட்டுக்கு காஜி வைப்பான் போல கிடக்கு. தம்பி சில வேறம் எக்ஸ்ரே படம் எடுத்துக்கொண்ட சொன்னவர் இல்லை டாக்டர் ஐயா, எடுத்துக்கொண்டு வந்த நீரே. எடுத்து கொண்டு வந்தேன். நல்ல சவுண்டா இருக்குது, கொண்டு வேறும் பாப்பா உம்மோட எக்ஸ்ரே படம். இங்க வேறுங்க, சுன்னாகம் பிரின்ஸ் ஸ்டுடியோவில குட்டிக்குறா பவுடர் போட்டு படம் எடுத்திருக்கிறேன்.
சுன்னாகம் பிரின்ஸ் ஸ்டுடியோவில குட்டிக்குறா பவுடர் போட்டு படம் எடுத்த நீர். சென்டும் கொஞ்சம் பூசாதேமேன் படத்துல மணக்கும். டாக்குத்தர் ஐயா எக்ஸ்ரே படம் எடுத்து கொண்டு சொல்ல அவர் சுன்னாகம் பிரின்ஸ் ஸ்டுடியோவில் குட்டி குறா பவுடர் போட்டு படம் எடுத்திருக்கிறார். இந்த படத்தை பெருசாக்கி கொன்றாதேன், உங்களுடைய மனுஷ பிள்ளைகள் எல்லாரும் பெருசா இருந்து ஒரு குரூப் போட்டோ எடுத்து கொன்றாதேன், ஆஸ்பத்திரி விராந்தையில ஆணி அடிச்சு மாட்டேன். கொஞ்சம் தள்ளி நில்லு. இஞ்சால வேற பைத்த குத்து உள்ளக போ.
நீங்கள் வரும். உம்முடைய பேர் என்ன?
திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் பிள்ளை.
இதோட முடிஞ்சதால இதுக்கு மேலேயும் இருக்கும். உம்மோட பேர் எழுதுறதுக்கே இந்த சின்ன துண்டுல இடம் காணாது. பேர் எழுதி போட்டு உம்மோட மருந்து எங்க எழுதுற? உம்மோட மண்டையில் எழுதுற. எங்க இருந்து வாரு?
கரவெட்டியில இருந்து.
டக்குன்னு போய் மருந்து எடுத்துக்கொண்டு போம்.
என்ன யோசிக்கிறீர்கள்? எங்கட டாக்குத்தர் ஐயா என்னென்று மருந்து எழுதினவரண்டோ? எங்கட டாக்குத்தர் ஐயாவுக்கு வருத்தம் சொல்லத்தான், வருத்தம் சொல்லி மினக்கிடவே தேவை. பேர் சொன்னா போதும், ஊர் சொன்னா போதும், உடனே மருந்து எழுதி போடுவோம். பேருக்கு ஒரு தண்ணி மருந்து, ஊருக்கு ஒரு குளிசை மருந்து. தப்பி தவறி நீங்கள் எங்க வேலை செய்யலன்னு கேட்டு நீங்கள் வேலை செய்யற இடமும் சொன்னீங்களா உடனே ஒரு களி மருந்து எழுதுவார் பூசுறது. எங்கட டாக்குத்தர் ஐயாவிட்ட வைத்தியம் பார்க்க வந்தீங்களோ வருத்தம் போகுதோ என்னவோ தெரியா, கட்டாயம் நீங்கள் போவியல் நேரம் மேலோகம். சட்டம் எங்க விழுந்தொழும்பி வாரி எழுஞ்சர் பாருங்க. எனக்கு படிப்பிச்ச சட்டம் இங்க பாருங்கோ. தம்பி நீலச்சட்டை எழும்பு, சட்டம் இருங்கோ. எங்க விழுந்தொழும்பி வாரியா, கையெல்லாம் இறைஞ்சு பட்டு காலெல்லாம் ரத்தம், வேட்டி எல்லாம் கிழிஞ்சு என்ன நடந்து? அது என்ன தம்பி கேட்கிற, நான் இவ்வளவு காலமும் மலை நாட்டுல படிப்பிச்சனா. ஓ என்ன தெரியும், படிப்பிச்ச நான். அங்க இந்த சைக்கிள் பழக இல்ல ராசா. மலை நாட்டுல சைக்கிள் பழகுறதுல ஒரு வில்லங்கம் என்னடா தம்பி, சைக்கிள் வந்து பள்ளத்தாக்குள்ள விழுகிற கடையில நான் முந்தி வந்து விழுந்து போவேன். இந்த பயத்துல நான் அங்க சைக்கிள் பழக இல்லை. ஊரோட மாறி வந்த அப்புறம் என் மனுஷி என் ராஜாத்தி செல்லம்மா என்னால என்ன வேறங்கோ ஒரு நாளும் 2.5 கட்டோதரம் இழைச்சிழைச்சு போய் வாரியலே ஒரு சைக்கிளை பழகுங்கோ அவனண்டு. நான் சொன்ன நடி விசேரிய என்னட்ட படிக்கிற சின்ன விசில் அடிக்கிற பொடிகள் எல்லாம் சைக்கிள் கையை விட்டுட்டு ஓடுவாங்க, நான் மாட்டேன்னுட்டேன். என் மனுஷியும் விட மாட்டான்னுட்டான். பின்ன என்ன செய்யறதுன்ட்டு அவன் சந்தியில் சைக்கிள் கடை ராஜனையும் கூட்டிக் கொண்டு போய் கல்லுண்டா வழியில இரவில சைக்கிள் பழகினான். ஒரு நாள் இப்படித்தான் ராஜன் என்ன பிடிச்சு கொண்டு வாரான், நான் ஓடிக்கொண்டு வாரன். நல்ல வீச்சா ஓடிக்கொண்டு வரைக்க தான் பார்த்தேன், யாரோ ஒருத்தன் ரோட்டு கரையில குந்தி கொண்டு இருக்கிறான். நான் சொன்னேன், அடே ராஜன் என்னடா செய்யறது, யாரோ ஒருத்தன் ரோட்டு கரையில குந்தி கொண்டு இருக்கிறானடா. உடனே அவன் சொன்னான், என் தம்பியார் பயப்படுறீர்கள், டக்காண்டு பிரேக்க போடுங்க அவனண்டு. நான் சொன்னேன், அடே அருவானே எல்லாம் சொல்லி தந்தனே, இந்த பிரேக் அங்க இருக்கண்டு என்ன சொல்லி தரையில, பிரேக் அங்கேடா மேலேயோ கீழேயோ தடவுற கடையில பொடி இருக்க மேலே சைக்கிள் ஏற்றி போ.
சைக்கிள் ஏற்றி போட்டு அதுல போட்டுட்டு நானும் ஓடி வந்துட்டேன். சைக்கிள் கடை ராஜன் சைக்கிள் ஏந்தி கொண்டு எனக்கு பின்னாலே ஓடி வந்துட்டான். இப்படி கொஞ்ச நாள் பழகி முடிய சைக்கிள் கடை ராஜனுக்கு நான் காசு கொடுக்கையில் அந்த கோபம் போல அடக்கு. அவன் என்ன பப்பாசி மரத்தில் ஏத்தின மாதிரி ஒரு கதையை சொல்லிவிட்டான். சட்டம்பியார், நீங்கள் சைக்கிள் ஓடைக்க பின்னுக்கு நண்டு வாங்க எம்ஜி ராமச்சந்திரன் குதிரையில போற மாதிரி கிடக்கு, முன்னுக்கு ரெண்டு வாக சிவாஜி கணேசன் ஜீப்பில வெட்டி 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 வார மாதிரி கிடக்கு, சைக்கிள வாக சாடியா கமலஹாசன் இந்த சைக்கிள்ல சாடியா ரஜினிகாந்த் மாதிரி இருக்கணும். இவன் சொன்னதை நம்பி, அடே சந்தியில ஏத்தி விடுற, நான் வீட்டை போய் முத்தத்துல குதிச்சேன் மனுஷி ராஜாத்தி செல்லம்மாவுக்கு சல்யூட் அடிக்கிறேன் நான். அவன் உடனே சந்தியில சைக்கிளை ஸ்டாண்டில் விட்டு என்னை தூக்கி இருத்தி ஸ்டாண்டை தட்டி போட்டு தள்ளி விட்டான். நானும் ஜகடையில ஏறின சாப்பிட்ற மாதிரி சும்மா ஆடி ஆடி வாரம் இடக்கடை சை கண்ணாடியில பார்த்தபடி ரஜினிகாந்த் மாதிரி கமலஹாசன் மாதிரி ஏதாவது சைட் அடிக்குதோ இப்படி பார்த்து ஒரு சந்தி, ரெண்டு சந்தி, மூன்று சந்தி தாண்டி இன்னும் ஒரு சந்தி தாண்டி இருந்தான் முத்தத்துல போய் குதிச்சிருப்பேன். மூன்றாம் சந்தி தாண்டி முடக்கு திரும்புறன் தூரத்துல ரெக்டர் வார சத்தம் கேட்டு ரெக்டர் அங்க டக்கு டக்குண்டு அடிக்க எனக்கு பக்க பக்கண்டு அடிக்க. உங்களுக்கு சொன்ன பாருங்கோ, நான் ரங்குறேன்டா கல்லு கும்பி மனங்குத்தி வேணும் மிரிச்சு ரங்குறதுக்கு. போய்க பார்த்து நான் மனங்குத்தி கொண்டு இருந்தது மிரிச்சு ரங்கி இருப்பேன். யாரோ வடுபாவை வயலுக்குள்ள உருட்டி போட்டு போயிட்டேன். கல்லு கும்பி ஓவசியர் வேற ரோட்டு பறிக்கிறதுக்கு திருப்பி ஏற்றி கொண்டு போட்டேன். கல்லு கும்பி எங்கானையில மெனங்குத்தி எங்கானையில ரெக்டர் கிட்ட வர எனக்கு இங்கே பக்கு பக்கம் அடிச்சது. பார்த்தேன்னு ஒரு வழியும் தெரியல. பக்கத்துல ஒரு பெரிய வயல் பெண் நேர விட்டுட்டேன். அது 4 வரம்பு மேலால குறுக்கால ஏறி விழுந்து நான் அப்பவும் விட்டாய். சேக்கசில குதிரை ஓடுறவன் மாதிரி பாஞ்சு பாஞ்சு போ. கொஞ்ச நேரத்தால பார்த்தேன் முஞ்சில் 8 போச்சு, பிஞ்சில் 9 போச்சு. 8 9 அதுக்கு பிறகு 10 தானே. ஒன்று சைக்கிளுக்கு 10 போட வேணும், இல்லையென்றாலும் எனக்கு 10 போட வேணும் நான் விட்டேன். இப்படியே போய் தொப்பி கட்டு கட்டாம ஒரு கிணறு இருந்தது, சைக்கிளோட ரங்கிட்டேன். பின்னேரம் 4 மணிக்கு ரங்கினால் இரவு 8 மணிக்கு திரும்ப தொங்கி தொங்கி மேலே ஒரு மாதிரி வந்துட்டேன். சைக்கிளோட ராஜன் நீந்திரான் கன பாட்சியல் கலண்டு போய் கீழே கிடக்குறான். அதுதானே சட்டத்தியார், உங்களுக்கு இந்த வயசுல சைக்கிள் பழக்கம்?
தங்கச்சி இப்பதானே வந்து மரத்தை எடுத்து கொண்டு போனேன், அதுக்கிடையில வாரு என்ன விஷயம்?
தங்கச்சி வேறம், எனக்கு இங்கிலீஷ் அவ்வளவு விளங்காது. உள்ளுக்க டாகத்திரையா இருக்கிறார், அவரை பேசுறேன்னா இங்கிலீஷ்ல பேசலாம், முள்ளுக்க போம் என்னன்னு கேட்பார்.
இங்கால வாரும். என்ன விஷயம்? இப்பதானே வந்து மருந்து எடுத்துக்கொண்டு போன நீர்?
ஓம் பாருங்கோ, நான் இப்ப என்ன நிற சாரி உடுத்திருக்கிறேன்?
இது என்ன இது சாரி கலர் எல்லாம் கேட்டுக்கொண்டு? பச்சை நிற சாரி தான் உடுத்திருக்கிறீர்.
நான் இப்ப என்ன நிற செருப்பு கால்ல போட்டிருக்கிறேன்?
ஏன் கலட்டி அடிக்க தங்கச்சி செருப்பு கலர் எல்லாம் கேட்டுக்கொண்டு பச்சை நிற செருப்பு தான் போட்டிருக்கிறீர்.
நான் இப்ப என்ன நிற குடகையில வச்சிருக்கிறேன்?
இது பெரிய வில்லங்கமா போச்சு. ஓம், பச்சை நிற சாரி, பச்சை நிற செருப்பு, பச்சை நிற குடை. ஓம், அதுக்கும் ஓடலி ரசையாவுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல பாருங்க, நான் அன்றைக்கு எல்லாம் பச்சை கலர்ல போட்டுக்கொண்டு பச்சை நிற சாரி உடுத்து பச்சை நிற செருப்பு கால்ல போட்டு பச்சை நிற குடையும் கையில வச்சு கொண்டு வந்து மருந்து கோகுறேன். இவர் ஓடலி ராசையா ஒரு மெனஸ் தெரியாத ஆள் சிவத்த கலர்ல மருந்து கோறார். அத கண்ணாடி போத்தலோட பிடிச்சு கொண்டு போக இந்த சாரிக்கு மேட்ச் ஆகுது இல்ல.
என்னது இது சாரிக்கு மேட்ச் ஆகிறது குங்குமம் வைக்கிற இடம் நினைச்சிரு. கிரியை நடிகட்டும்.
என்ன தங்கச்சி டக்குன்னு வழியில வந்துட்டீர்? கவனம் கவனமோ, தடக்கி விழாமல் இந்த ஹைஹீலோட போறீர். தம்பி தம்பி, என்ன பல்லு கொதியன்னு கத்தி கொண்டிருக்கிறீர்? சத்தத்தை காணையில போக முள்ளுக்க டாக்குத்தரைய வரட்டாம். உமக்கு என்ன வருத்தம்? அண்ணா, எனக்கு ஒரு தலை நோ, ஒரு தலை பேர, ஒரு தலை சுழற்சி, அதோட ஒரு தலை இடு. தலைக்கணம் இல்லையே. அது மாத்திரம் இல்ல போலோட கிஞ்சால வேறம் உவ்வளத்துக்கு மருந்து தர நான் எல்லா மருந்தை நீர் கலந்து குடிச்சீரண்டால் ரசாயனம் மாற்றம் நடந்து நீர் ஆம்பளை சிலவோட பொம்பளையா மாறினாலும் மாறிடுவீர். தம்பி, இது என்ன பல்லு கொதிக்கண்டு போன நீர் டக்கண்ட மாறி என்ன விஷயம்?
அதே மதையா, நீ ஒரு மதையன், இந்த நாகுதர் ஒரு பெரிய மதையன்.
என்ன தம்பி, என்ன நடந்தது?
நான் பல்லு கொதி என்று போதன் அவன் ஒரே ஒரு சூத்த பல்லு இருந்தது, அதை மாத்திரம் வித்துட்டு மத்த நல்ல பல்லு எல்லாம் புடுங்கி போட்டான்.
நல்ல பல்லெல்லாம் புடுங்கி போட்டார். நீர் ஏன் கண்ணும் கண்டறியாத வாயை போய் ஆவண்டு காட்டுற நீர்? சரி, அடுத்த முறை வேற சூத்த பல்ல நான் புடுங்கி விடுறேன். சரி, இவ்வளவு நம்பரோட சரி, இனி எல்லாரும் மத்தியான சாப்பாட்டு பிறகுதான் வரவணும். முன்னால தேத்தனி கடையில இருந்தால் ஏதாவது சாப்பிட்டுட்டு வந்து குந்தி இருங்கோ. நானும் டக்குன்னு சாப்பிட்டுட்டு ஓடிக்கிறேன்.